ஐகார குறுக்கம் இதில் என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே நம்ம புக் மெட்டீரியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஐ எனும் நெட்டெழுத்து தனித்து ஒலிக்கும் போது மட்டுமே இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறையாமல் ஒலிக்கும். அதாவது இரண்டு மாத்திரை அளவில் குறையாமல் ஒலிக்கும். எதுனா ஐ எனும் நெட்டெழுத்து தனித்து ஒலிக்கும் போது. அடுத்து பாருங்கள், ஐ பிற எழுத்துக்களுடன் சேர்ந்து வரும்போது தன் மாத்திரை அளவிலிருந்து குறைந்தே ஒலிக்கிறது. இதுக்கு தான் ஐகார குறுக்கம்னு பேர். பிற எழுத்துக்களோடு சேர்ந்து வரும்போது அதனுடைய அளவு மாத்திரை என்ன? இரண்டு மாத்திரை, அதிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அடுத்து பாருங்கள், ஐகார குறுக்கம் சொல்லின் முதல், இடை, கடை என மூவிடத்திலுமே வரும். ஒரு உதாரணத்திற்கு பார்க்கலாம். ஐ தனித்து நின்றால் இரண்டு மாத்திரை அளவு. அடுத்து பாருங்கள், ஐம்பது, ஐயர், ஐவர். இது மொழிக்கு முதல்ல வரும்போது ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கக்கூடியது. அடுத்து பாருங்கள், தலைவன், வளையல். இது வந்து மொழிக்கு இடையில் ஐ வருது, அப்போது ஒரு மாத்திரை அளவில் குறுகி ஒலிக்கிறது. அடுத்து மூணாவது பாருங்கள், வளை, கடலை, மேகலை. இது மொழிக்கு இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கக்கூடியது. ஃபைனலாக ஐ மொழிக்கு முதலில் வரும்போது ஒன்றை மாத்திரையாகவும் இடை கடையில் வரும்போது ஒரு மாத்திரையாகவும் ஒலிக்கும். இதுதான் ஐகார குறுக்கம். இதை பற்றின ஏதேனும் டவுட் இருந்தால் நீங்கள் அந்த கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் டீட்டெயில் கொடுக்குறேன்.